Hi hello, welcome to my channel. இன்றைக்கி வந்து மஷ்ரூம் பிரியாணி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நான் பண்ண போகிறதுல எங்கள் பெரிய பொண்ணு தான் பண்ண போகுது. பார்க்கலாம் வாங்க.
மஷ்ரூம் பிரியாணி செய்யலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்புறம் ஒரு 4 to 5 spoon எண்ணெய் கடல, அப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ் பட்டை கிராம்பு சோம்பு எல்லாம் ஆட் பண்ணி
பிரிஞ்சி இலை, ஏலக்காய்
எல்லாமே ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம்.
எத்தனை வெங்காயம்?
3.
எத்தனை பேருக்கு நீ செய்கிற?
4 பேருக்கு செய்கிற 3 வெங்காயம்.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கணும், அப்படி தானே?
ஆமாம்.
இது நாங்கள் செய்கிறது 4 பேருக்கு தான் செய்கிறோம். நீங்கள் நிறைய பேர் இருந்தீங்கன்னா நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ நாங்கள் 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கோம். 3 வெங்காயம், 3 பெரிய சைஸ் பெரிய தக்காளி, அவ்வளோதானே?
இது நல்லா வந்து கிண்டி ப்ரௌன் ஆகணும். ஸோ எண்ணெய் லைட்டாக வேணும், ஊற்றிக்கிறேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஸோ இது ஆகட்டும். சித்து லாக்ஸ் பார்த்துக்கிட்டே என்னோடய ஃபேவரெட் இவங்க 2 பேருமே விஜய் சித்து லாக்ஸ் பார்த்துக்கிட்டே மஷ்ரூம் பிரியாணி செய்கிறோம். ஸோ இப்போ வந்து நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரௌன் ஆயிடணும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் என்ன ஆட் பண்ணுறோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறோம். இப்போது இதில் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கியாச்சு. ஸோ இதில் வந்து தக்காளி, கொத்தமல்லி, புதினா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இதை வதக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோம். வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போது வீட்டிலே அரைச்ச பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
வந்து இதில் தயிர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் ஒரு 2 to 3 spoons add பண்ணிவிட்டு தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கன்சிஸ்டன்சி கலரே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ உப்பு இதெல்லாம் வந்து நம்ம உப்பு போட்டதுனால தக்காளி நல்லா வதங்கி வரும். இப்போது இந்த ஸ்டேஜில் மஷ்ரூம் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூம் பிரியாணி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். மஷ்ரூம் எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. ஸோ இது வந்து மஷ்ரூம்லேருந்து இப்போ தண்ணி லைட்டாக வந்து ரிலீஸ் ஆகும். அது வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி வந்து சைட்லேருந்து வருது பார்த்திங்களா? இந்த டைமில் 4 பச்சை மிளகா முழுசாகவே சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இந்த கிளாஸால் 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கோம். இந்த கிளாஸால் இப்போ 3 கிளாஸ் தண்ணி ஊற்று.
3 3.5 கிளாஸ்
தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி ஆட் பண்ணிடுங்க.
தண்ணி ஊற்றுது பாரு, அதில் இருக்குது. மஷ்ரூம் பிரியாணி.